வணக்கம். இந்த மோகினியில் இது மூன்றாவது ரகம், ஆனந்த மோகினி. அதான் மோகினி பிசாசு தான் ஆனந்த மோகினி. இது வரும்பொழுது சந்தனம் வாசனை வரும். இந்த சந்தன பவுடரோ சந்தனம் இழைக்கிற வாசனையோ வருதுன்னா இந்த ஆனந்த மோகினி வருதுன்னு அர்த்தம். இது ஆனந்த மோகினி ரொம்ப சந்தோஷமாக வந்து உங்களையும் சந்தோஷப்படுத்தும், அதுவும் சந்தோஷப்படும். ஆனால் உங்கள் வாழ்க்கை பின்னால் நாசமாக போகுதுன்னு அர்த்தம். ஏனென்றால் உங்களுடைய இந்திரியம் வெளிப்படும் பொழுது தான் உங்கள் வீட்டுக்கு உடம்புக்குள்ளேயே நுழையும். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. திரும்பவும் சொல்கிறேன், பெண் மோகினின்னா பெண் மட்டுமல்ல, ஆண்களும் உண்டு. இன்கோபஸ் சாக்குபஸ் ரெண்டும் மோகினி என்கின்ற வடிவம் எடுக்குது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுங்க, பாற்கடல் கடையும் பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த ஒரு டயர்டாகாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காக பெருமாளே மோகினி வேடம் போட்டு நடனமாடி இருக்கிறார் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு ஆண் தான் பெண்ணாக மாறி மோகினியாக இருக்காங்க. அதனால் மோகினி என்பது ஆண் உருவமும் உண்டு பெண்ணும் உண்டு. அவைகள் ரெண்டுமே உங்கள் உடலிலே ஆணுக்கு பெண் நுழையும், பெண்ணுக்கு ஆண் நுழையும். யார் யாருக்கு பிடித்த அந்த உறவுகளோடு தொடர்பு கொண்டு காம இச்சையை தீர்த்து அந்த உடம்பை சக்கையாக்கி அது ரொம்ப பலகீனமாக்கி கிட்ட சில பேர் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருந்து உடல் நலம் இருந்து இறந்து கூட போயிருக்காங்க. ஏன் இறந்தாங்கன்னு தெரியாது. ஏதோ உடம்புல சரியில்லை, சத்து இல்லை, எனர்ஜிஸ்டிக் இல்லை, புரோட்டீன் இல்லை அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. உடம்பு ரொம்ப டயர்டாகி ஏதோ ஒரு வியாதி வரும்போது அதிகமாகி அப்படியே இறந்துருவாங்க. மரணத்தை கூட கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு இந்த மோகினிகள் ஒரு மனிதனுடைய, ஒரு பெண்ணினுடைய, ஆணுடைய உடலை சக்கையாக புழிஞ்சிரும். அவர்களுடைய இருக்கக்கூடிய இந்திரியங்களெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். அதனால் அதிலிருந்து தப்பித்து கொள்வது சமயோஜிதம். அதனால் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்து நீங்கள் பாதித்தாலோ உங்கள் நண்பர்கள் தோழிகள் பாதித்தாலோ தொடர்பு கொள்ளுங்க. அதற்குரிய எளிய முறை பரிகாரம் நான் சொல்கிறேன். அதை செய்து அவர்களை உடம்புலேருந்து நம்ம விளக்கிடணும். அப்படி விளக்கிட்டால் நமக்கு பிரச்சனையே இல்லை. ராத்திரி நேரத்தில் தான் இது அதிகமான மோகங்கள் காட்டும். அதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய இந்த பதிவு. இதில் சந்தேகம்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.